சோ சோ சோக்கமா கிர்கல் விட்டா பிரேக்கமா, கைலாசம் போய் வருவ ஸ்கெட்ச் ரொம்ப சார்பமா.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Thillu Mullu. Anna, welcome to our show.
Hello brother.
And இங்கே இருக்கிற இந்த காரு, NH4 road இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஏதாச்சும் தெரியுது, ஐடியா கிடைக்குதா?
இல்லை, அதான் நான் வந்த உடனே சொன்னாங்க இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் தான் வந்து தீம் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஒரு ஐடியா மட்டும் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, அந்த ஒரு ஐடியா மட்டும்தான். நீங்கள் எப்படிண்ணா கார் ஓட்டுறதுல வந்து நீங்கள் ரேஷ் டிரைவர் மாதிரியா இல்லை எப்படி?
இல்லை, நான் இந்த சூதுகம் பண்ணுறதுக்கு முன்னாடி கார் ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
அப்படியா?
கற்றுக்கிட்டது அப்போ தான் கற்றுக்கிட்டது.
அப்போ தான் கற்றுக்கிட்டீங்க. ஓகே,
ரேஷ் டிரைவிங் கார்லலாம் ஒன்றும் இல்லை, பைக்லலாம் போயிருக்கேன்.
பைக்கில்
அந்த ஒரு ஏஜில் ஓட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஓட்டி அடியெல்லாம் வாங்கியாச்சு.
அண்ணா நீங்கள் இப்போ வரைக்கும் சின்ன பையன் மாதிரி தான் இருக்கீங்க. அந்த ஏஜ்னா நாங்கள் என்னன்னு கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள்.
Thank you. So அடியெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் இப்போ ஒரு 40 60 அந்த இதில் ஓட்டுற ஒரு இதுதான், அதிகமாக இல்லை.
பயந்துட்டேன், 40 60 ஏஜை சொல்ல போறீங்கன்னு நினச்சிட்டேன். அண்ட் எனிவேஸ் ஓகே, இன்னைக்கு வந்து இங்கே ஒரு அந்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. இன்னைக்கு வேறு டிரைவிங் ஸ்கூலு, நான் வேறு டிரைவிங் கிளாஸுக்கு வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைமு. கெட்டப்லாம் பார்த்தாலே தெரியும், எவனையும் காணுமே, கார் மட்டும் குப்பை மாதிரி நிற்கிது.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி.
வாங்க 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 தம்பி.
இவ்வளோ ஆசை ஆசையாக துடைக்கிறீங்களே, அந்த காரு பேர் என்ன?
காரு பேரு சவாரிப்பா.
செருப்பால் அடி மாவனா, அது ஃபெராரிடா. அது கூட ஏதோ வாரியா?
ஏதோ வாரி.
சரி, இந்த மாதிரி கார்லாம் உனக்கு எப்படி கிடச்சிது?
அது எங்க மாமியா வாங்கி கொடுத்த வண்டிப்பா.
டேய், அவ்வளோ பெரிய பணக்கார மாமியாரா உனக்கு?
ஆமாப்பா.
அவங்க பேர் என்ன?
அவங்க பேரு சொப்பன சுந்தரி.
அப்படியா? இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கொஞ்சம் மூடுறியா? அந்த எங்க மாமியா பத்திரமா வீட்டில் தான் இருக்கா. சரி, உனக்கு என்ன இங்க வேலை?
அப்படியா? ஏ, நான் வந்து டிரைவிங் கிளாஸ்க்கு வந்திருக்கேன்ப்பா. ஹாலிவுட் படத்துலலாம் நான் வந்து ஒரு ஆக்ஷன் சீனில் வந்து கமிட் ஆகிட்டேன். கார் வந்து சும்மா ஒரு 400 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டணுன்னாங்க, அதான் கற்றுக்கலான்னு வந்திருக்கேன்.
உன்னை பார்த்தா ஹாலிவுட் படத்தில் நடிக்கிற மாதிரி தெரியலையே, வேற வேற படத்தில் நடிக்கிற மாதிரி தெரியலையே.
ஏன் வேறு எப்படா இருக்கு? அப்படியா?
சரி, அதை விடு.
ம்,
நீ டிரைவிங் கற்றுக்கினா அது என்னால் முடியாது, டிரைவர் வரணும்.
ஆ, இது வேறயா? அட, கார் பாட்டு போட்டு என்ன பைக் ஓட்டிக்கிட்டு வர?
சரி, ஆங்கர் தானே நீ, எங்க வந்த நீங்க?
டேய், நான் பார்ட் டைமா இப்போ வந்து டிரைவரா ஜாயின் பண்ணிட்டேன்.
டிரைவராவா?
ஆமாடா, ஆங்கரிங் பண்ணி சம்பாரிச்சு எப்பறம் லைஃப்ல செட்டில் ஆகுறது?
அட பாவி,
இந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் இருந்தா தான் நம்மளால லைஃப்ல செட்டில் ஆக முடியும்.
அப்படியா சொல்ற?
ஆமாடா, நீ அதே மாதிரி வந்துரு, நிறைய வேலை இருக்குது நம்ம கிட்ட. அந்த மாதிரி
நான் வேற டிரைவிங் கிளாஸுக்கு டிரைவிங் கத்துக்கலாம்னு வந்தேன்ப்பா.
நான் தான் அந்த டிரைவரை, என்கிட்ட தான் நீ கத்துக்கணும் வந்தாலும்.
அப்படியா?
ஆமா ஆமா, ஆனா நீ என்கிட்ட கத்துக்க முடியாது, ஏன்னா it's only for ladies.
ஏன்? அட பாவி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாம்பே போயிட்டு வந்துறியா?
இல்ல இல்ல, சாரி, நான் வேற யார்கிட்டயாச்சும் கத்துக்கிறேன்.
வேணாம்ல, போ கோ.
நான் அண்ணன்கிட்ட கத்துக்கிறேன்.
சார் வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார்.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
சார் கார் வாங்க வந்தீங்களா? நான் தான் சார் ஓனரு.
அண்ணா, பார்த்தா கிழிஞ்சு போன பேனர் மாதிரி இருக்க, நீயாடா ஓனரு?
சார் அதிரிட்டோம், என்ன விஷயமா வந்தீங்க?
முதலாளி நான் தான், என்ன தெரியலையா?
ஆ ஏண்டா நாய டிரைவரா நீ?
எது நாயவா? மரியாதை பேசுறேன், நான் வரல வேலைக்கு.
தம்பி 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 தம்பி, டேய் டேய் கோச்சிட்டு போவாதடா.
ஓ பின்னணையா ஒரு டிரைவரை மரியாதைலாம் பேசுறேன், நான் வரலையா?
மணி வாணா வாணா, கோச்சிட்டு போவாதடா. மணி 9 ஆயிடுச்சு, கிளாஸுக்கு டைம் ஆச்சுடா. ஏன்டா கோவப்படுற?
இதெல்லாம் ஒரு வண்டி நல்லா கார்பரேஷன்ல நாய் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
டேய் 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 டேய், என்னை பற்றி என்ன வேணா பேசுறா, ஆனால் மகாலட்சுமி பற்றி மட்டும் தப்பா பேசாதடா.
அப்படியா? அண்டா, நீலாம் சோத்த திங்கிறியா இல்லை குழம்ப குடிக்கிறியா? எருமா மாடு செருப்பை கழட்டி வாயில அடிக்கணும்டா உனலாம். சி.
டேய் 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 ஓனர்டா.
ஆ, நீ தானே உன்னை பற்றி என்ன வேணாலும் பேசுன, அதான் பேசுனேன்.
ஏண்டா எதுனா பேச சொன்னா அதுக்கு நீ இப்படியாடா பேசுவ?
உன்கிட்ட லைசன்ஸ் இருக்காடா?
இல்லை
அப்ப நீயே தொடரா.
நானா இது தேவையில்ல எனக்கு எல்லாம்.
ஆமாடா, அப்புறம் தான் எடுத்துட்டு போய் தொடரா, அதான் கொடுத்துட்டேன்லடா.
ராசாத்தி ராசாத்தி போகாத சூடேத்தி.
பாராட்டி சீராட்டி போவேனா ஏமாத்தி.
ஏய், யாருப்பா அது கண்ணா ஆபரேஷன் பண்ணாம தனியா விட்டது? ஏய், யாரு உங்க சொந்தக்காரங்க?
சார் வணக்கம் சார், நான் ஓனரை பார்க்கணும் சார்.
ஓனர்? ஏன் எங்கெல்லாம் பார்த்தா ஓனரா தெரியலையா?
இல்லை சார், வழக்கமாக ஓனர் மூஞ்சி கேவலமாக இருக்கும், அதான் கேட்டேன்.
அப்பா அவன் தான் ஓனரு.
நான் கார் ஓட்டணும் சார்.
ஆ, மூஞ்சியை பார்த்தா புல்டோசர் ஓட்டுற மாதிரி இருக்கான், கார் ஓட்டணுமா?
சார் அது கிடையாது சார், என் வீட்டுக்காரர் ஃபாரின் போயிட்டாரு.
அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு சார்.
இதுவே கஷ்டம்.
எனக்கு குழந்தையே இல்லை சார்.
ஏமா கார் ஓட்டினா குழந்தை பிறக்கணும் யாருமா சொன்னா உனக்கு?
கார் ஓட்டுறதுக்கு வந்திருக்கேன் சார், அதனால தான்
அட என்ன முதலாளி, யார் இந்த பொம்பளை வந்தாலும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா?
சார். அது கிடையாது சார், வீட்டில் வேலை வெட்டி எதுவுமே இல்லையா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால தான் கார் ஓட்டி கற்றுக்கலான்னு வந்திருக்கேன்.
சரி மக்களே பார்த்துக்கங்க, நாட்டில் இப்போ பாதி ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி பொம்பளைங்க தான். அரைகுறையாக கற்றுக்க வேண்டியது, குண்டக்க மண்டக்க ஆக்சிடென்ட் பண்ண வேண்டியது. பைக்கை ஒழுங்கா பிரேக் பிடிச்சி நிற்க தெரியுதா உங்களை மாதிரி பொம்பளைங்களுக்கு? இப்படியே நிப்பாட்டுறீங்க.
அது ஸ்டைலு சார்.
ஸ்டைலா? இதனால எவ்வளோ பேர் லைஃப் போயிருக்கு தெரியுமாமா? இந்த அவெல்லாம் பாருமா, அந்த மாதிரி பைக்கு பின்னாடி போனவன் தான் அவன் மூஞ்சியை பாருமா.
யாருடா?
ஒன்னதாண்டா அடே ஓனா மூக்கா.
என்னதானா? ஆ
சார் எனக்கு எல்லாமே தெரியும் சார்.
அப்படியா?
ம், ஓட்டுறதுக்கு.
என்ன தெரியும் உனக்கு? அப்படியா?
ம் ம், ஆடு மாடு கோழி வாத்து எல்லாமே ஓட்டுவேன்.
இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ஓட்டியிருக்க? இந்த மாதிரி நகைச்சுவையெல்லாம் நீ
ஆமா சார்.
இப்படி வந்து ஓரமா நில்லு வா.
அப்படியா?
இனிமே இதை மாதிரி பண்ணாத. இதெல்லாம் கார் டயர் கடியில போட்டுரு, இல்லைன்னா உன்னைய காரை விட்டு ஏத்திடுவேன். போ.
சார் ஒரே செல்ஃபி சார்.
ஏ செல்ஃபியா?
நான்
பெரிய ஓவியா கூட எடுக்கிறாப்புல. ஓ சரி வா வா வா, வந்து தொலை கிளட்டு போனேன் வா.
Sir sir சார் சரிங்க சார்.
சிரிக்கிறேன் இருமா, அவன் மூஞ்செல்லாம் பார்த்தா அப்படி சிரிப்பு.
சார் அப்படி இப்படி.
என்ன அது ஆய் வருதா?
Thank you sir.
Thank you.
Thanks thanks.
சரியான ஆன்லைன் பைத்தியம் போல முதலாளி. இதுக்கு நான் எப்படி சொல்லி கொடுத்து டிரைவிங்கு?
அது யாருப்பா?
ஏய் அதான் நான் பார்த்தேன்.
சி, என் கம்பெனியில் வந்து சேர்ந்து.
காந்த கண்ணழகு லுக்கு விட்டு கிக்கு ஏத்தும் முத்து பல்லழகு சொடி சிறவாடி.
வா ஓனர், ஒரு புல்டோசர் டயர் ஒன்று புடிங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா?
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா?
அங்க பாருங்க ஓனர், அவதான்
நான் தான்டா பொண்ணு.
பொண்ணா? எழுதி போடுமா எங்கேயாவது பொண்ணுன்னு? என்னம்மா இது?
ஏம்பா, பொண்ணுங்களை பற்றி தப்பா பேசாதப்பா.
ஏன்?
பொண்ணுங்க எல்லாம் மகாலட்சுமி மாதிரி.
ஏச்சி பிச்சைக்கார நாயா, அதை போய் மகாலட்சுமி. ஆமா இங்க எதுக்குமா வந்த?
நான் எதுக்கு வந்திருக்கேன்னா கார் ஓட்ட.
ஆ கார் ஓட்டவா? ஏண்டி நீ எல்லாம் ரோட்ல போனா போற வரவெல்லாம் அவனை ஓட்டுவான், நீ கார் ஓட்ட வந்திருக்கியா?
சார் இப்பெல்லாம் கலாய்க்காத சொல்லுங்க சார். கலையாதுப்பா.
இப்பதான் சொல்லணும் பொண்ணுங்க மகாலட்சுமி மாதிரி சொல்லு.
நாங்க யார் தெரியுங்களா?
யாரு?
VIP family.
VIP ஃபேமிலியா? மூஞ்ச பார்த்தா விஜிபி வாசல்ல நிக்கிற ஃபேமிலி மாதிரி இருக்கீங்க.
பா, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுமா. இந்த இதுக்கு நான் தாம்மா ஓனரு. எதுனா கேட்குறது இருந்தா என்கிட்ட கேளுமா. முடிஞ்சா என்னையே கேளு.
சை.
ஏய் இது வாங்க. இல்ல காலம் போன காலத்துல ரொமான்ஸ் வேற. ஏமா பொம்பளை கட்ட போட்ட பொன்னம்பலம் இப்படி வந்து நில்லுவா.
சார் என்ன சார் வரவங்கள பூரா ஓரமாவே நிக்க சொல்றீங்க ஏன்?
ஆமா நேருக்கு நேரம் உன் மூஞ்செல்லாம் பார்க்க முடியுமா? அதனால தான் ஓரமா நிக்க சொல்றது.
உங்க மூஞ்ச பார்க்க சைக்கிள் தானே.
ஏய் கீர்த்தி சுரேஷ்,
தங்கமே உன்னத்தான் தேடி வந்த நானே, வைரமே ஒரு நாள்.
சார் வணக்கம்.
ஏய் வணக்கம் சொல்ல தான் வந்தியா?
இல்லை, கார் ஓட்ட வந்தேன்.
அப்புறம் கார் ஓட்ட வந்தியா? பேர் என்ன?
என் பேர் அர்ச்சனா.
அப்படியே அச்சனா மூஞ்ச பார்த்தியா? முதலாளி அங்கே என்ன அந்த பொம்பளை கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு செல்ஃபி.
ஆ, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆமா இங்கே என்னம்மா பண்ற? ஓ இந்த மாதிரி நகைச்சுவையெல்லாம் நீ தான் பண்றியா அந்த டீம்ல?
எஸ் எஸ்
நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா என்ன கிராண்டா ட்ரெஸ் போட்டு எங்கேயோ கிளம்பிட்ட போல.
சார், நான் ஒரு பெரிய சிங்கரு, நிறைய பாட்டெலாம் பாடுவேன்.
அப்படியா? மூஞ்சா பார்த்தா வேற்றுக்கிற விலங்கு மாதிரி இருக்க, நீலாம் சிங்கரா? எங்க பாடு.
சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. Hello Janaki aunty, hello Susheela aunty, hello Annalakshmi aunty, எல்லாரும் என்னை மன்னியுங்கள்.
இந்த Annalakshmi aunty அவங்களையும் சேர்த்துக்க. அம்மா என்ன மன்னிச்சிருமா, உன்னுடைய குரல் வளம் தெரியாம தெரியாம ஒரு சாம்பிள் கேட்டேன். ஏய் கங்கா யமுனா சரஸ்வதி என்ன பண்றீங்க? செல்ஃபியா? எடுங்க எடுங்க. யோ வா போ, வேற யாரும் போமா?
ஆரம்பப்பா ஆரம்பா. சரி வள வளன்னு பேசாம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா.
ஸ்டார்ட் பண்றோம் ஸ்டார்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு தான் நம்ம முத முதல்ல டிரைவிங் கிளாஸ் போக போகிறோம்.
சார் ஆசீர்வாதம்.
நீ எதுவும் பண்ணல?
அதுக்கே பரவாயில்ல. ஃபஸ்ட்டு கடவுள் எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க. டிரைவிங், ஏய் ஏய் போதும். டிரைவிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
Okay sir.
அந்த ஜாப் வந்து ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிளான ஜாப். நம்ம மேலே மட்டும் இல்லை, நம்ம சுற்றி வர்றவங்க, நம்ம கூட போகிறவங்க, அவங்களுக்கு இதனால் பாதிப்பு ஏற்படும். அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஓகே சரி, ஜென்ரலாக இப்போ செக் பண்ணலாம்.
ஓகே சார்.
கார் ஓட்டுறதுக்கு என்ன வேணும்?
<laughs> இது கூட தெரியாது, கார் தான் வேணும்.
என்ன இப்போ ஆன்சர் பண்ணிட்டான்னு இப்போ நீ உளுந்து உளுந்து சிரிக்கிற?
சார் சார் அவளுக்கு அது கூட தெரியல.
ஆ,
கார் ஓட்டுறதுக்கு முதல்ல டீசல் வேணும்.
கார் ஓட்டுறதுக்கு கவனம் வேணும்.
கவனமா?
ம்,
சின்னச்சா பெருசா, பச்சை கலரா சோப்பு கலரா?
என்னது
இல்லை கவுனு வேணும் கேட்டியப்பா?
ஒரு டைமிங்கில் ஒரு comedy பண்ணுறா கரெக்டா கிளட்டு வவா.
இப்ப தெரியுதா சார்? comedy அங்கேருந்தா வருது.
சரி, அவனை விட்டுருங்க, நம்ம நெக்ஸ்ட் போயிடுவோம்.
ஓகே,
கார் ஓட்டுறதுல சிக்னல்ஸ் அந்த இருக்கு தெரியுமா? அது ரொம்ப முக்கியம். சிக்னல்ஸை பற்றினா உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? சிக்னலை பற்றி ஏதாவது தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
சொல்லுமா. ஐயோ சொல்ல குட்டி சொல்றி. ஆ, புரியல என்ன?
நான் காலேஜ் படிக்க போவேனா, அந்த இடத்துல காலேஜ் பசங்க இப்படிதான் சிக்னல் கொடுப்பாங்க.
ஆ,
நான் கண்டுக்கவே மாட்டேன்.
எந்த ஏரியாம்மா உன் கால பசங்களாம்?
சவுக்கார்பேட்டை.
அவங்கள செருப்பாலே அடிக்கணும். நீ எல்லாம் ஒரு ஆள்னு உனக்கு சிக்னல் வேற கொடுக்குறானுங்களா? இதுல நீ சவுக்கார்பேட்டைன்ற, சவுக்கார்பேட்டை ஃபிகர்லாம் பார்த்துருக்கியா? சைதாப்பேட்டை தானே நீ?
என்ன மாதிரி அழகா இருப்பாங்க
ஏச்சி இறக்குமா கீழே.
நீங்களே சொல்லுங்க சார்.
சிக்னல் சரி, இப்போ வந்து கிரீன் சிக்னல். இப்போ ஒரு பார்க்குறீங்க, ரோட்டில் போயிட்டே இருக்கீங்க, கிரீன் லைட் எரியுது, என்ன பண்ணுவீங்க?
சார் எந்த லைட் எரிஞ்சாலும் நான் ஆஃப் பண்ணிடுவேன் சார். ஏன்னா கரண்ட் பில் ஓனர் தானே கட்டுறாரு, அவர் தானே தெரியும் கஷ்டம்.
2+, 3+, 4+, 5+, 5+.
டேய், இப்போ எதுக்கு அந்த அம்மாவை டியூப்லெஸ் டயர்னு கலாய்க்கிற?
பாராட்டணும்பா.
பாராட்டினியா? மூஞ்சா பார்த்தியா அதுக்கு?
சார். காரை பத்தி எங்கிட்ட கேளுங்க சார்.
ஆ சொல்லுமா.
கார்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துக்கும் அந்த காருக்கும் நிறைய சொந்தம் இருக்கு.
ம், ஆ, இந்த சிக்னலில் தட்டி தட்டி காசு வாங்குறாங்களே, உங்கள் ஃபேமிலி தானா? என்ன கோவப்படுறா?
நாங்க ரொம்ப ரிச் ஃபேமிலி.
ரிச் ஃபேமிலியா? மூஞ்சா பார்த்தா எச்சா ஃபேமிலி மாதிரி இருக்கீங்க.
ஏய் ஓனர்
டேய் ஓனர் கூப்பிட்றா படுறான் ஆளு.
என்னம்மா
போடா.
போடாவா?
சரி ஓகே ஸ்டூடெண்ட்ஸ்,
வாடான்ற போடான்ற.
நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாம்.
Okay sir.
காரில் சைடு மிரர் இருக்கு தெரியுமா?
ஆமா
எதுக்காக அந்த சைடு மிரர் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா?
எனக்கு தெரியும் சார்.
சொல்லுமா.
வீட்ல இருந்து இப்போ அவசரமா கிளம்புவோம்ல, அப்போ அந்த அழகான முகத்தை பார்க்க மாட்டோம், அதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை கொஞ்சம் லைட்டாக வந்து நடந்து வந்துட்டே இருக்கும்போது லிப்ஸ்டிக் குறைஞ்சிரும், மேக்கப் குறைஞ்சிரும், லைட்டாக டச்சப் பண்ணதான் அந்த சைடு மிரர் சார்.
இல்லை இல்லை, அவனுக்கு டிவி, அவனை விட்டுரு. நீ சைடு மிரர் எதுக்காகனா பின்னாடி வர்ற வண்டியை பார்த்து ஓட்டுறதுக்கு தாமா சைடு மிரர்.
பின்னாடி வர வண்டி தெரியலனா?
தெரியலன்னா இறங்கி போய் பாரு.
அப்படியா? எங்க போய் இறங்கி பார்க்கறது?
ஏய், பேசிக்காக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா?
புரிஞ்சிச்சு சார்.
புரிஞ்சிருச்சா? கார் ஓட்ட போலாமா? அப்போ ஆட இரியா, ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணுனா இதுக்கெல்லாம் வச்சு எங்கிட்டியா ஸ்டார்ட் பண்ணுறது?
சரி வள வளன்னு பேச வண்டி ஸ்டார்ட் பண்ணுப்பா.
ஓகே சார், சீக்கிரமா போய் உட்காருங்க சார் சீட்ல.
பின்ன போலாமா?
Okay sir.
நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
எங்கடா அந்த கீர்த்தி சுரேஷ்
அவ முன்னாடி படுத்துக்கிட்டு இருக்கா.
படுத்துக்கிட்டு இருக்காளா?
ஆமா.
காருக்கு முன்னாடியா? காருக்கு முன்னாடி லாரி படுத்தா நல்லது இல்லையடா. ஐயோ என்ன போதும் தெரியலையே. காருக்கு முன்னாடி என்ன பண்றா?
அப்பா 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 அப்பா, எந்த வேலையை ஆரம்பிச்சாலும் கீழே உட்காந்து சேலையை தொட்டு கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும்.
சார்.
ஏய், அது வேலையை தொட்டு கும்பிட்டு ஆரம்பிக்கணும்டா. வெண்ண சேலையை தொட்டு கும்பிட்றான்.
ஏதோ ஒன்று தொட்டு கும்பிட்டு ஆரம்பிப்போம்ப்பா.
ஐயோ அம்மா என்னம்மா பண்ற?
அப்படியே ஒரு குரூப் செல்ஃபி சார்.
வண்டியை எடுக்கணும், இப்ப என்னம்மா உட்காந்துருக்க வாசல்ல?
இல்லை சார், நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து இப்போ கார் கற்றுக்க போகிறோம்ல.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இந்த பக்கம் வாங்க, சீக்கிரமா வாங்க, வேகமா வாங்க சார், வாங்க சார். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாருங்க, நாங்கள் புதுசாக கார் ஓட்ட கற்றுக்க போகிறோம்.
அட ஆன்லைன் அரலூசே,
நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா டிரைவ் பண்ண போகிறோம். செல்ஃபி எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய்.
பாய்.
Okay sir.
Sir வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கு போலாமா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. போ போய் உட்கார் போ. நல்லா பார்த்துக்குங்க. இந்த அருக்கு தெரியுமா?
ஆமாம்.
இதுதான் கிளச்சு.
ஓகே.
இந்த அருக்கு தெரியுமா?
ஆமாம்.
இதுதான் பிரேக்கு.
ஓகே.
இதுதான் ஆசிலேட்டர்.
அப்போ கார் எது?
என்ன பண்ற?
சார் யாரோ சைக்கிள் டயரை லூசு பைய கொண்டு வந்து இங்க வச்சிருக்கான் சார்.
சைக்கிள் டயரா?
ஆ
ஏண்டி ஸ்டேரிங் கிடையாது, அதை புடிங்க வெளியே போடுற. உட்கார். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிங்க. அதாவது கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி சாவி கொடுக்கணும். ஓகே?
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஏய் என்ன ரன்னிங்ல இறங்கி போற நீ பாட்டுக்கு?
இல்ல சார், கார் கொடுக்கறதுக்கு முன்னாடி சாவி கொடுக்கணும் நீங்கல்ல, அதுக்கு தான் வீட்டில் பூட்டிட்டேன்.
ஆமா,
சாவி கொடுக்க மறந்துட்டு நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
அப்படியே கொடுத்துட்டு லாரி அடியில படுத்துக்க போ.
ஆ சரி சார்.
ஏ வா. சாவி கொடுக்க, சாவி போடணுமா? ஐயோ அடி சண்டால பாவி, சாவியை தூக்கி போட்டா
அப்படியா? போட்டேன் சார்.
ஏமா இல்லாத சாவியை தூக்கி போடுற, போய் பின்னாடி உட்காரு.
போமா. கிளச்சை மெதுவா விட்டு ஆசிலேட்டர் கொடுக்கணும்.
இந்தா பாருங்க சார்,
ஏய் அது கியர்டி. ஏய் என்ன கியர்?
கீரு தானே சார்?
பேசாம இரு. கிளச்சை மெதுவா விட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
அங்க பாருங்க சார், குடுக்குறேன்.
ஏய் கால் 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 எடுமா. ஏய்
நீங்க தானே சார் மிதிக்க சொன்னீங்க.
ஆசிலேட்டர் மிதினா ஏன் காலை மிதிக்கிறா? எரும மாடு.
தள்ளி வைங்க சார்.
தள்ளி வைங்க நொல்லி வைங்கன்னுட்டு. ஐயோ கடவுளே, என்ன கத்துக்கிட்டு என்ன பண்ண போறாளுங்களோ. அடுத்ததா நம்ம பண்ண போகணும், கியர் போடணும்.
யாருக்கிட்ட சார் போடணும்?
ஏய் அதெல்லாம் இல்லடி சார், கீர் போடுறதே போறீங்க, கொஞ்சம் பாதாம் கீரா போடுங்க, கொஞ்சம் ஐஸ் தூக்கலா போடுங்க சார்.
அடி சோத்து மூட்டை, பாதாம் கியர் போடவா?
எனக்கும்.
ஏய் ஜெனிலியா, ஓன்ட்ட ஒன்று கேட்குறேன்.
ஆ
அதாவது நம்ம இப்போ நேராக போயிட்டு இருக்கோம், ரைட் சைடு டேர்ன் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
ஆ கை போடணும்.
வெறி கை இண்டிகேட்டர் போடணும்.
இண்டிகேட்டரா? அது எங்க போடணும்?
ஆ ஆ பேங்க்ல போடணும்.
ஓகே சார், நாளைக்கு போட்டுறேன்.
ஐயோ கடவுளே.
அது தம்பி, அதுக்கு தெரிலப்பா, அதை போஸ்ட் ஆஃபீஸில் தானே போடணும்.
ஆ ஆமாடா, அடங்கொக்காம அவனே ஒன்று.
ஏய் கிளட்டு ஓனா. ஐயோ ஸ்டேரிங்க வேற உடச்சு விட்டாளுங்க.
சார் இவளே ஓட்டினா எப்படி சார்? நான் ஓட்டுறேன் சார். ஏன் தெரியுமா?
ஏய் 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 நீ போ பாண்டியம்மா, நான் கூப்பிட்றேன் போ.
இல்ல சார், நான் ஓட்டணும் சார்.
நீ கொஞ்சம் பின்னாடி போமா.
இது என்னடி இது காரால பிளே கிரவுண்டா ஓடி ஓடி விளையாடுறாளுங்க.
போடி, நீ ஓடும்போது இறங்குனில, போடி மூடிக்கிட்டு.
எப்படி சார் ஓட்டணும்?
இங்க பாருமா, கையை இங்க வை. ஐயோ
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரம் நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே.
தம்பி கார் கத்து கொடுத்து சொன்னா ரொமான்ஸா பண்ணுறா.
என்னடா? யோ இது இந்த மாதிரி தான் கியர் போட முடியும்.
சார் ரொம்ப கருக்குது, கொஞ்சம் சிம்ல வைங்க சார், பார்க்க முடியலல்ல.
அப்படியா? ஆ சரி மூதேவி, கத்துக்கிட்டியா நல்லபடியா?
கத்துக்கிட்டேன் சார். நான் பின்னாடி போட்டுமா
ஆ போமா, நீ வந்து கத்துக்கிறியா?
சார் சார் நான்
ஏ சார், நான் தான் சார் கத்துக்கணும்.
ஏய் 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 அம்பாசெட்ரு, நீ உட்காரு, நான் கூப்பிட்றேன் உன்னை தனியா.
நான் தான் சார்.
சரி வா உட்காரு.
சார் நம்ம லாஸ்டா ரொமான்ஸ் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். கியர் அட இருடி, இவ வேற கம்பியில வேற பல்ல கட்டிட்டு உயிரை வாங்குறான்.
நானே பாட்டு பாடுறேன்.
ஆத்தி நான் ஒன்றும் பண்ணலங்க சாமி.
சார்
ஆண்டி ஓவரா பண்ணுகிறீங்க, தொண்டை கிட்டலாம் திருப்பிடுவோம் பார்த்துங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் ஒன்றுமே பண்ணல. இந்த கையை பிடிச்சி இருக்குடா இருடா.
தம்பி நம்மளுக்கு என்ன வாய்ப்பு உண்டா?
இந்தா முதல்ல டிரைவர் சீட்டில் உட்காரு.
சார்?
ஆ
சார் அதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி சார். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாருங்க, நாங்க எல்லாரும் குரூப்பா சேர்ந்து கார் ஓட்ட போறோம்.
ஏய் அம்மா
நாங்க பத்திரமா போய் சேர்ந்துட்டோம், எல்லாரும் ரீச்னு சொல்லி நாங்க வந்து குரூப் செல்ஃபி எடுத்து போடுவோம்.
அம்மா,
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஏய்
சார் சீட்டு எட்டல சார்.
சீட்டு எட்டல இல்லம்மா, நீ குட்டையா இருக்க. ஏய் இரு, ஏய் அதுக்கெல்லாம் கார்ல செட்டிங்ஸ் இருக்கும், சவுண்டு வரும்.
அப்படியா?
நீ ஒன்றும் பண்ண வேணாம். இங்கே இருமா, ஃபர்ஸ்ட் கிளச்சை புடுங்க. சீ கிளச்சை புடி. என்ன களை புடுங்குற மாதிரி கிளச்சை புடுங்குற?
நீங்க தான் சார் புடுங்க சொன்னீங்க.
கிளச்சை போடுன்னு சொன்னேன், புடுங்க சொல்ல. புடுங்கி போட்டியா?
போட்டேன் சார்.
கியரே போடாம 2 கிலோமீட்டர் போயிட்டேன். போடு.
சார் ரொம்ப மெதுவா போகுது சார்.
இருமா போகும். அங்க ரொம்ப ஸ்பீடா போகுது போல ரெண்டு பேருக்கும்.
சி
ஆனா அந்த பாடி ஸ்பீடுக்கெல்லாம் தாங்காதே, அவனே சிட்டுக்குருவிலே சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சார் ஆரன் பா பா.
நான் லெஃப்ட்ல கையை காட்டினா ஆசிலேட்டரை அமுக்கணும், ரைட்ல கையை காட்டினா பிரேக் அமுக்கணும்.
சரி சரி.
சரியா?
அப்புறம் ரெண்டு கையை தூக்கணும்.
நாத்தடி.
ஸ்ப்ரே அடிக்கணும். சீ எனக்கு கப்படிக்குது.
நான் ரிச் ஃபேமிலி.
ஏ எச்சா ஃபேமிலி இந்த அவன் கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இரு.
சி
ஆமா கார் ஓட்டுறதே ஒரு கேஷுவலாக ஸ்மைலோட ஓட்டணுமா?
முடிஞ்சிச்சுல உட்காரு.
ஏமா அப்படி 5 நாள் ஆகி போகாத மாதிரி மூஞ்சி வச்சிருக்க?
அட இருங்க சார், இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆகலல்ல.
ஏய் இருமா, வெறித்தனமா ஓட்டிக்கிட்டு இருக்காளே. தம்பி 5வது கியர்ல போறோம், எல்லாம் நல்லா புடிச்சுக்கோங்க. வெறித்தனமா ஓட்டுது,
அஞ்சாவது
கொஞ்சம் பொறுமையாவே போமா.
பா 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 பா.
சார் நான் ஓட்டுறேன்
ஏய் ஒதுங்கி போடா பேமாலி. சி கஸ்மால வீட்ல சொல்லிட்டு வந்துட்டியா நீ?
ஏய் போதும் போதும் போதும், நீ போதும், பின்னாடி
சார்.
சார் நிப்பாட்டிங்களா?
போ. எல்லாரும் ஓட்ட வேணாமா, எந்திரி.
இருங்க சார், பிரேக் போட்டு வரேன்.
பிரேக் போடுறியா? என்ன வண்டியை நிறுத்திட்டு பிரேக் போடுறான்? இங்க இருமா, நம்ம வந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம், சீக்கிரம் நம்ம இடத்துக்கு போகணும். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஸ்பீடாகவே போ.
சார் சும்மா வந்ததுல இருந்து ஸ்லோவாவே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. மங்காத்தா படத்துல அஜித் எப்படி ஓட்டுவாரு அப்படி ஓட்டுற பாருங்க. போருங்க சார் அஞ்சாவது.
ஐயோ
ஏய்
பைத்தியம், என்னடி எந்திரிச்சு ஓட்டுற?
ஏன் எனக்கு ஒரே புருஷன்டி. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, இதுதான் நாங்க டிரைவிங் கத்துக்கிட்ட காரு. சும்மா அல்லோலப்பட்டது. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. எனக்கு ஏதோ சின்ன காயம்தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரும் ஃபேன்ஸ் யாரும் கவலைப்படாதீங்க. எனக்கு சின்ன காயம் தான், நான் தப்பிச்சு வந்துட்டேன்.
ஏய் லைவ் போட்டு இவங்கள பார்த்து பேசுற, அங்க பார்த்து பேசுறீ.
ஆமா, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கவலையப்படாதீங்க, நான் எல்லா நாளும் வருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் என்ன கமெண்ட்லாம் பண்ணிருக்கானுங்க.
அங்க பாத்தீங்களா,
சார் சார் சார், நம்ம வேணா இன்னொரு ரவுண்டு போலாமா?
ஓனர் இன்னும் ரவுண்டு போலாமாவா? இதுக்கே என்னமா எல்லாம் அன்றாயிரம் நினைச்சு போச்சு. இன்னொரு நம்ம ஓனர் எங்க?
இந்த ஆக்சிடென்ட் பத்தி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடுறாங்க.
ஏய் ஓனர் எங்கம்மா?
அங்க பாருங்க சார், ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஏய் ஏய் ஏய், இவன் எந்திரிக்க மாட்டான்.
தள்ளி போகாதே.
ஏய் நீ எந்திரிமா முதல்ல. ஏய் பொன்னம்பலம் எந்திரி. அப்படியா? டேய் டேய் எந்திரா, வா வா. ஏய் எந்திரி. என்ன எதையோ சாதிச்ச ஒரு மகிழ்ச்சி தெரியுது மூஞ்சில.
இல்லை, ஒரு விபத்துலேயும் ஒரு சந்தோஷம்.
மக்களே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆன்லைன் மோகம் கொண்டு இந்த மாதிரி பெண்கள்லாம் ரொம்ப அலையிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சரிங்களா? அதுக்காக தான் இந்த ஆக்ட்.
இப்படி மெசேஜ் சொல்றவங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
இவங்களை திருத்தவே முடியாது, என்னண்டோ பண்ணி தொலைங்க.
டேய் குரேசி, அப்பவே சொன்னேன் ஒழுங்கா ஆங்கராகவே இருந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆமாடா, இதாவது பரவாயில்லடா, உயிருக்கு பாதகம் இல்லடா.
அதிகம்
அந்த பைத்தியங்க கூட சேர்ந்துக்கிட்டு கொல்ல பார்த்தானடா கொஞ்ச நேரத்தில்.
நல்ல வேலை. சரி ஒழுங்கா இனிமேல் ஆங்கரிங்கே வந்துரு, ஓகேவா?
I am back to anchoring. போதும்பா அப்பா, இதுக்கு மேலே இவங்க கூட சேர்ற மாதிரி இல்லை.
ஆங்கரிங்கே வந்துரு. ஆமாம், இந்த மூஞ்செல்லாம் வேணாம்.
ஆமாம்,
அப்புறமேட்டு நம்ம ஒரு ரவுண்டு போலாம் கார்ல.
Okay, and thank you so much team. சூப்பரான performance with a message.
thank you so much Annalakshmi.
நமிதாவா நீ?
ஓ தமனாவா?
போ.
நீலாம் உமனானே தெரில. சீ வெளில போ. தமனா
நீங்கள் வந்து கார் வந்து அந்த படத்துக்கு முன்னாடி தான் ஓட்ட கற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்க. நீங்கள் டிரைவிங் கிளாஸ் போய் தான் கற்றுக்கிட்டீங்களா இல்லை?
இல்லை இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட காரில்.
அப்போ இதே மாதிரி ஏதாவது சம்பவம்லாம் நடந்திருக்குமே.
இல்லை, பொறுமையாக தான் ஓட்ட பழகிக்கிட்டது.
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க உங்க கூட உள்ளவங்களாம். ஸோ அதனால
அதான் நம்பி கார் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸு, அதுவும் செலவாச்சுன்னா பதிலுக்கு செய்ய முடியாது, அதனால் பயந்து பயந்து ஓட்டுறது தான்.
ஓகே, இதே மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள காரா இல்லை அது எப்படி?
இல்லை, ஃப்ரெண்டு வந்து பையன் கார் ஓட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க.
ஓகே,
ஆஹா, அவ்வளோ ஓப்பனாக உண்மையை பேசுகிறாரு
<laughs>
நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய தில்லுமுள்ளு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, மறக்காம பார்த்துருங்க. Until start up, bye, take care from Vijay Vishal and
Qureshi. இது தில்லு முல்லு.